Welcome back to our channel Manakkar Ariviyal YouTube channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தீபாவளிக்கு மறுநாள், அதாவது நாளை அக்டோபர் 21ஆம் தேதி அனைத்து வகை அரசு அலுவலகங்கள், பள்ளி, கல்லூரிகளுக்கு பொது விடுமுறை அப்படிங்கிற மாதிரி நம்ம தமிழ்நாடு அரசு சார்பாக ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்போ நாளை வந்து பார்த்தோன்னா அக்டோபர் 21ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்தோன்னா விடுமுறை தான். இந்த மாதிரி அப்டேட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மாணக்கர் அறிவியல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. மாணக்கர் Kalvi Ariviyal YouTube channel. So இது தொடர்பாக நமக்கு நிறைய ஊடகத்தலங்களில் தற்போது செய்தி குறிப்பு வெளியாகிருக்கு. இப்போ அரசாணை வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு மெட்ரிகுலேஷனு எல்லா ஸ்கூலுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் ஹாலிடே தான். ஆல்டர்னேட்டிவ் ஒர்க்கிங் டே வந்து பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதி ஸ்கூல் இருக்கும். செவ்வாய் என்று விடுமுறை தமிழக அரசு அறிவிப்பு. நாளை செவ்வாய்க்கிழமையை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தீபாவளியை முன்னிட்டு அக்டோபர் 21ஆம் தேதி நாளையும் பொது விடுமுறை. கல்வி நிறுவனங்கள், அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களுக்கு தமிழ்நாடு அரசு சார்பாக அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவர்மெண்ட் சார்பாக இப்போ ஒரு அரசாணை ஜியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. விடுமுறை தீபாவளி பண்டிகை 20/10/2025 திங்கட்கிழமை என்று கொண்டாடுவதை முன்னிட்டு தீபாவளிக்கு அடுத்த நாளான நாளை செவ்வாய்க்கிழமை 21/10/2021 அனைத்து வகை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று தமிழ்நாடு அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா அரசாணை வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுத்துறை நிறுவனங்கள், தனியார் பள்ளிகள், அரசு அலுவலகங்கள், கல்வி நிறுவனங்களுக்கு நாளை வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை. ஆல்டர்னேட்டிவ் ஒர்க்கிங் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதி சனிக்கிழமை. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாணக்கர் Kalvi Ariviyal YouTube channel. Thank you.